ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் Tamil previous year questions twenty பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின், சிருங்கிபேரம் நகரில் வாழும் தலைவன் யார்? நந்திவர்மனா, குகனா, அப்பூதியடிகளா, சிபி? இதற்கான விடை பார்த்தீங்கன்னா குகன். அடுத்த கொஷின், அனகன் என்ற சொல் யாரை குறிப்பதாகும்? விடணன், ராமன், சுக்ரீவன், குகன். இதில் யாரை அனகன்ற சொல் குறிக்கும்? இதற்கான விடை ராமன். அடுத்த கேள்வி, விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலை இயற்றியவர்? இதற்கான விடை லிலியன் வாட்சன். அடுத்த கொஷின், உலகளாவிய தமிழர்கள் சிறப்பும் பெருமையும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம். இதற்கான விடை புயலிலே ஒரு தோணி. அதுதான் புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம். எழுதந்து பா சிங்காரம். அடுத்த கேள்வி, மேடை பேச்சு எத்தனை நடைகளை கொண்டதாக கூறப்படுகின்றது? மூவகை, ஐவகை, நான்கு, ஏழு. மேடை பேச்சு எத்தனை நடைகளை கொண்டுள்ளது? இதுக்கான விடை பார்த்திங்கன்னா ஐந்து வகை. அடுத்த கேள்வி, தமிழ் சிறுகதையில் மணிக்கொடி காலம் எந்த தலைமுறையை சார்ந்தது? முதலாம் தலைமுறையா, இரண்டாம் தலைமுறையா, மூன்றாம் தலைமுறையா, நான்காம் தலைமுறையா? மணிக்கொடி காலம். இதுக்கான விடை பார்த்திங்கன்னா முதலாம் தலைமுறை. அடுத்த கேள்வி, கூற்று சங்க இலக்கியத்தின் மொத்த அடிகள் இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. கூற்று இரண்டு, உலக இலக்கியங்களுள் முதன்மை பெற்றுள்ளவை சங்க இலக்கியங்கள். கூற்று மூன்று, விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகின் வேறு மொழிகளிலும் உள்ளன. இதற்கான விடை பார்த்திங்கன்னா கூற்று ஒன்று இரண்டு சரி, மூன்று வந்து தவறு. அடுத்த கேள்வி, சோழ நாட்டை ஊட்டி வளர்ப்பது காவிரி ஆறு. அந்நதியின் பெருமையாலேயே சோழவள நாடு சோறுடைத்து என்று கவிகள் புகழ்வராயினர் என்று உரை நிகழ்த்தியவர் யார்? திரு we கல்யாணசுந்தரனாரா, பேரறிஞர் அண்ணாவா, காமராசரா, ராபி சேதுப்பிள்ளையா? இதற்கான விடை ராபி சேதுப்பிள்ளை. அடுத்த கேள்வி, மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் உலகத்தமிழ் மாநாட்டில் சொற்பொழிவாற்றியவர் யார்? பெருஞ்சித்திரனாரா, பிரதிமார் கலைஞரா, தேவநேய பாவாணரா, சோமசுந்தர பாரதியாரா? இதற்கான விடை பார்த்திங்கன்னா தேவநேய பாவாணர். அடுத்த கேள்வி, பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வா பெற்றவர் யார்?
ரொம்ப எளிமையான கேள்வி தான் இது. இதற்கான விடை பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்த கேள்வி, உணவு உடை அடிப்படை தேவை. அந்த தேவையை பூர்த்தி செய்தானதும் முதல் இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று கூறியவர் யார்? ஆப்ரஹாம் லிங்கன், அறிஞர் அண்ணா, விவேகானந்தர், கதே. இதற்கான விடை பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா. அடுத்த கேள்வி, தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர்? இதற்கான விடை தேவநேய பாவாணர். அடுத்த கேள்வி, உ வே சா அவர்கள் தனது வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதிய இதழ் எது? இதற்கான விடை ஆனந்த விகடன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தொடராக எழுதிட்டு வந்தார். அடுத்த கேள்வி, பின்வரும் சொல்லின் சரியான பிரித்தெழுதும் முறையை எடுத்தெழுதுக. ஊன் பொதிய விழா எப்படி பிரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விடை ஆப்ஷன் டி ஊன் கூட்டல் பொதி கூட்டல் அவ்விழா. அடுத்த கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ள வேர் சொல்லின் வினையாலணையும் பெயரை கண்டு எழுதுக. அறை, இதனுடைய வினையாலணையும் பெயர். இதற்கான விடை பார்த்தீங்கன்னா அறைந்தவர். அடுத்த கேள்வி, சொல்லின் வகையை கண்டறிக. வெண்மை. ரொம்ப எளிமையான கேள்வி தான் இது. இதற்கான விடை வண்ண பண்பு பெயர். அடுத்த கேள்வி, வஞ்சித்தலைக்குரிய சீர் அமைப்பு. இதற்கான விடை தேமா புளிமாங்காய். அடுத்த கேள்வி, அழகிய குளிர்ந்த கடம்பவனத்தை விட்டு இறைவன் நீங்கினான் எவ்வகை வாக்கியம்? செயப்பாட்டு வினையா, செய்வினையா, பிறவினையா, தன்வினையா? இது எவ்வகை வாக்கியம்? இதற்கான விடை பார்த்தீங்கன்னா தன்வினை வாக்கியம். அடுத்த கேள்வி, பன்னரும் கோங்கின் நன்னலம் அவற்றி இவ்வடியில் இடம்பெற்றுள்ள எதுகை வகை. இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது தான் எதுகை. இதில் பார்த்தீங்கன்னா முதல் சீர்லேயும் மூன்றாவது சீர்லேயும் ஒன்றாக வருது. இன் இன்ற ஒரு எழுத்து சேமாக வருது. அப்போ இது என்ன வகையான எதுகைன்னு பார்த்தீங்கன்னா பொழிப்பு எதுகை. அடுத்த கேள்வி, நிழல் போல தொடர்ந்தான் இது எவ்வகை உவமை? வினை உவமையா, பயன் உவமையா, வடிவ உவமையா, உரு உவமையா? நிழல் போல தொடர்ந்தான். இதற்கான விடை பார்த்தீங்கன்னா உரு உவமை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான டுவெண்ட்டி கொஷின்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.